ஏன் நேரத்தை திங்கணும்? நேரத்தை ஏன் திங்கணும்? பேசுறதுக்கு ஒண்ணுன்னா நல்லா செய்தி இருக்கிறவர் பேசிட்டு போறார், உட்கார வேண்டியதானே. பெருந்தலைவர் காமராஜர் உட்கார்ந்துருக்காங்க. ஒருத்தர் மேடையில் ஏறி இவரை யார் என்று தெரிகிறதா அப்படின்னு சொல்றார். சட்டை பிடிச்சது உட்காருன்னு. என்னை தெரியாம வந்து இவ்வளவு உட்கார்ந்துருக்காங்க, உட்காரு, பேச இல்லைன்னா உட்காரு, வேற ஆளை பேச விடு. இதுதான் நமக்கு தேவைப்படுது, இதுதான் தேவைப்படுது. இந்த ஒழுங்கு அவசியம். கட்சிங்கிறது சும்மா புரணி பேசிக்கிட்டு போட்டு கொடுத்துக்கிட்டு ஆள் ஆளுக்கு சண்டை போடுறது அது இல்லை. அது அதுக்கு காலம் இல்லை, அதுக்கு நேரம் இல்லை. இது ஒரு புரட்சிகர அரசியல் களம். மாசத்தும் கற்பிக்கிறான்ல, போர் என்பது ரத்தம் சிந்தும் அரசியல், அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத போர். நாம ரத்தம் சிந்தாத போர் செய்கிறோம். நம் மண்ணை மீட்க, மண்ணை காக்க, மக்களின் நலனை காக்க, எதிர்கால தலைமுறையின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க நாம் போர் செய்கிறோம். இந்த அரசியல் போர்ல புரட்சிகர படையில் உங்களை நீங்க நினைச்சுக்கிறீங்க. துணிஞ்சு முன்னாடி நில்லுங்க, நம்பிக்கையோடு இருங்க, உண்மை நேர்மையுமா இருங்க. எங்களை போன்ற பிள்ளைகள் உங்களுக்கு உயிரா இருப்போம். நீங்க எதை பற்றி யோசிக்காதீங்க. அவன் மிரட்டுறான், இவன் பேசுறான், நீ ஒண்ணும் இல்லை. அந்த எண்ணெய் மட்டும் எனக்கு போட்டு நீ படுத்துட்டு மீதியை நான் பார்த்துக்கிறேன். 4 ஹெல்மெட்டு, கதை முடிஞ்சிடும். யார் அடிச்சா எதுக்கு அடிச்சான் எவனுக்கும் தெரியாது, அடிச்சான். நீ ஒரு தடவை இந்த எண்ணெய் மட்டும் நான் ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டுக்கிறான்னு, அப்படியாப்பா அந்த மூஞ்சி ஒரு தடவை அனுப்பி விட்டு அந்த அந்த எண்ணெய் ஒரு தடவை போட்டு விடுப்பா. நீ ஒரு தடவை போட்டு பாரு, அது சரி வராது. இல்லைன்னா இந்த மனிதன் ஒன்னே ஒண்ணுக்கு தான் பயப்படுவான், உயிர் பயன்தான். இல்லைன்னா ரொம்ப பேசுவான், ரொம்ப பேசுவான், ஆள் ஆளுக்கு கருத்து பேசிட்டு இருப்பான். நீங்கெல்லாம் வந்து நம்மளை கேட்பாங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்கு நாட்டில் Seeman, எவ்வளோ பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இருக்கீங்களேம்பா. இங்கே வாப்பா, இங்கே வாப்பா தம்பி, இங்கே வாங்க ராஜா, நிறைய பிரச்சனை இருக்கா ராஜா? ஆமா, அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நீங்க போராடுங்க ராஜா. ஒரு பிரச்சனைக்கு இல்ல, ஒரு பிரச்சனையை சொல்ல. இந்த மாதிரி பேசுறவன் இன்னும் உயிரோடு இருக்கிறதா நாட்டுக்கே பிரச்சனை. இந்த பேச்சு தான் பாருங்க, இப்படி இவங்களைத்தான் பச்சை மட்டை வெட்டி வச்சு அடிக்கணும். உங்களுக்கு தெரியாது இவங்க. அது அது வந்து ஒரு அதுதான் வெட்டி பேச்சுங்கிற திண்ணை பேச்சு, வியாக்கியானம். ஒன்னுத்துக்கு உதவாது, ஒன்னுத்துக்கு உதவாது. அவங்கள கழிச்சு விட்டுறணும், கடந்து போயிடணும். ஏன்னா பூக்காத காய்க்காத மரத்திற்கு எவனும் தண்ணி ஊற்ற மாட்டான், எவனும் தண்ணி ஊற்ற மாட்டான், பராமரிக்க மாட்டான். அது தெண்டம். அதனால நான் திரும்ப திரும்ப பல தடவை பதிவு செஞ்சதை மறுபடியும் சொல்றேன் பாருங்க. நான் பதர்களுக்குள் மணியை தேட வந்தவன் இல்லை. நானே உழுது, நானே விதைச்சு, நானே வளர்த்து, நானே நல்ல நெல்மணிகளை அறுவடை செய்ய வந்த உழவன் மகன் நான். நீங்க மாதிரி ஏதோ இருக்கிறதுக்குள்ள ரெண்டு பேரை எடுப்பா அப்படின்னு.
கட்சிக்கு ஒரு கட்டுப்பாடு ஒழுங்கு அது இருக்கணும்னு நினைப்பேன். நிறைய வாய்ப்பு கொடுத்தேன், நிறைய ஓட விட்டேன். இனி அறுவடை காலம், செதுக்கிற காலம், களை எடுக்கிற காலம். இஷ்டம் இருந்தா இல்லைன்னா வெளியேறு. திட்டுறதுன்னு ஆயிடுச்சுல, வெளியில இருந்து திட்டு, உள்ள இருந்துட்டு பக்கத்துல இருந்து போடாதீங்க. பாரு, நம்ம தலைவர் வாழ்க்கையில நமக்கு படிப்பிச்சது, எதிரி எப்போதும் தூரத்தில் இருப்பான், துரோகி எப்போதும் உன் பக்கத்துல தான் இருப்பான். நான் உங்களுக்கு கற்பிக்க விரும்புவது என் அன்பு பிள்ளைகளே, என் உடன் பிறந்தார்களே, நம் இனத்தில் இன்னொரு பிரபாகரன் பிறக்காது கூட போகலாம், ஆனால் இன்னொரு கருணா பிறந்து விடவே கூடாது. உங்கள் வாழ்நாள் முழுக்க நீங்கள் தேடி ஒரு நல்லவனை கண்டுபிடிக்க முடியாமல் கூட போய்விடலாம், ஆனால் ஒரு கெட்டவனை நீங்கள் அடையாளப்படுத்தி விட்டுறக்கூடாது. நம்ம தோள் மேல நின்றுக்கிட்டு தூக்கி விடுவான், குனிஞ்சு வாயில எச்சி துப்பி விடுவார். இதுதான் துரோகம். ஒன்றை உங்களுக்கு கற்பிக்கிறேன், உண்மையும் நேர்மையும் உங்களுக்கு இருந்தால் தகுதியும் திறமையும் இல்லாவிட்டாலும் அது தானாக உங்களுக்கு வந்து சேரும். உண்மையும் நேர்மையும் இல்லாவிட்டால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய தகுதியும் திறமையும் இருந்தாலும் அது துரோகத்தில் தான் முடியும். இது சத்தியம், எழுதி வச்சுக்கிறீங்க நீங்க. இதுதான் வரலாறு முழுக்க நமக்கு கட்டி தந்திருக்கிற பாடம் இதுதான், கற்று தந்திருக்கிற பாடம் இதுதான். தமிழ் இன முன்னோர்கள் வந்து நீங்க இந்த வீர வரலாற்றை படிச்சு பாருங்க, ஒருத்தன் கூட எதிரிகிட்ட தோத்ததில்லை. நம்ம பாட்டன் அழகு முத்துக்கோனா இன்னொரு பாட்டன் கான் சாஹிப்பு, யாரு? மருதநாயகன். நம்ம பாட்டன் பூலித்தேவனா இன்னொரு பாட்டன், அதே பாட்டன் தான் கான் சாஹிப்பு. இங்கிட்டு நம்ம பாட்டன் தீரன் சின்னம் இல்லையா, நல்லா சமயக்காரர், சொந்த பாட்டங்க எல்லாரும். நம்ம அப்பத்தா வேலுநாச்சியாரா அங்க ஒரு துரோகம், பாட்டன் மருது பாண்டியா அங்க ஒரு துரோகம், தலைவன் பிரபாகரனா அங்க உடன் பிறந்த ரத்த துரோகம், எல்லாம் துரோகங்களாலேயே விழுந்தான். வரலாறு வழிநடுகளை நமக்கு கற்பிச்சிருக்கு, வழிநடுக. உங்களுக்கு ஒன்றை என் உடன் பிறந்தார்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் பாருங்க, எது ஒன்றையும் கேட்காதீங்க. கட்சி உங்களுக்கு தரும், ஏன்னா இது உங்க கட்சி, இது உங்க கட்சி. நான் வந்து என்கிட்ட வரும்போது அண்ணே என்னை மாவட்ட செயலாளராக போடுறீங்கன்னா நான் நல்லா வேலை செய்கிறேண்ணே. சரி நீங்கள் போங்க, உங்களை போட்டுருவோம், போங்க போட்டுருவோம். இந்த எண்ணம் எப்படி வரும்னா, நாளைக்கு நாம் தமிழர் ஆட்சி அமைச்சிருச்சு, இதை தந்தால் இதை செய்வேன் என்று சொல்றவன் நாளைக்கு ஒரு பொறுப்புக்கு வந்துட்டான்னா இதை தந்தால் இதை செய்வேன் மக்கள்கிட்ட.
இந்த நோயாளி நமக்கு வேண்டியதில்லை. அப்புறம் ஒரு மண்டல செயலாளர்னு போட்டோம், மாவட்ட செயலாளர் போட்டோம்னா மெதுவாக ரெண்டு கொம்பு இப்படி பக்கவாட்டில் கிளம்புது. அது கிளம்புனோன்னா யாரை கிட்ட போஸ்ட் அடிச்ச, எப்போ வந்த நீ எல்லாம், நாங்களாம் எப்போ இருந்திருக்குன்னு தெரியுமா? சீமானை பார்த்துருக்கியா நீ? இதெல்லாம் ஒரு இதையெல்லாம் எப்படி சகிக்கிறதுன்னு பாருங்க. பேசியிருக்கியா? தலைவர் வந்து இங்க பாருங்க, என்னையை மாவீரன் என்று சொல்லாதீங்கிறது. நான் மாவீரன் என்றால் என் இனத்திற்கான தேச விடுதலையை நான் அடைந்திருக்கணும். இல்லை என்னால் அந்த தேச விடுதலை போராட்ட களத்தில் நான் இறந்திருக்கணும். அப்பதான் என்னை மாவீரன் சொன்னுங்கிறார். அப்படின்னா யார் மாவீரன்? என் மண்ணின் விடுதலைக்காக இன்னுயிரை ஈந்து வீரச்சாவை தழுவி மண்ணுக்குள் புதஞ்சிருக்கான்ல, அவன் தான் மாவீரங்கிறான். ஆனா அதுல தலைவர் சொன்னதை நீங்க கவனிக்கணும். அதுல பலாயிரக்கணக்கான மாவீரர்கள் தலைவரை பார்த்ததே கிடையாது. தலைவர் எந்த திசையில் இருப்பாருன்னு கூட தெரிஞ்சது கிடையாது. தலைவன் இட்ட கட்டளைக்காக களத்தில் பாய்ந்து உயிர் நீத்தம் வீர மறவர்களின் எண்ணிக்கை பலாயிரம். நீ வந்து இப்படி கூட நிக்கிறதுனால திருமணாலே நான் உன் மேல பேரன்பு வச்சிருப்பேன்னு நினைச்சுக்கிற மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இங்க வேண்டியவன் வேண்டாதவனே கிடையாது. வேலை செய்யறவன் வேலை செய்யாதவன் ரெண்டு தான் இருக்கு. இங்க ரொம்ப நாள் இருந்து பயன் இல்லை. இயங்குறவன் இயங்காதவன் அவ்வளவுதான். எவன் இயங்குறானோ அவன் கூட கட்சி இயங்கும். இதுதான் யதார்த்த உண்மை இங்கே. அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். தன்னை முன்னிறுத்திக்காது. எவன் தான் பிறந்த மண்ணையும் இனத்தையும் முன்னிறுத்துகிறானோ அவன் தான் இந்த கட்சிக்கு முதன்மை தளபதியாக பொறுப்பாளராக வர முடியும். பாராளுமன்ற தேர்தலில் 20 பெண்கள் 20 ஆண்கள், இது நம் சமூக கடமை. இதுல பெருமைப்பட்டுக்க ஒண்ணும் இல்லை. இவங்க செய்யல, நம்ம செய்யறோம், அவ்வளவுதான். இது நம்ம கடமை. தமிழ் தேசிய வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் இது ஒரு படிமலர்ச்சி, இது ஒரு பாய்ச்சல். அங்க போய் உள்ளூர் வேட்பாளரை கொடுங்க, இதை போடுங்க, அவங்க அதெல்லாம் சொல்லக்கூடாது. கட்சி அதெல்லாம் ஆலோசிக்கும். இங்க இடைத்தேர்தலில் பாராளுமன்ற தேர்தல் எல்லாம் தகுதியான கேடர்ஸ், தகுதியான ஆள் தான் முக்கியம். நீ 234 பொது தேர்தல் வரும்போது நீ கேளு, இந்த தொகுதி சார்ந்தவரை நிப்பாட்டுவான், அது கட்சியில ரொம்ப நாள் இருந்தவன்னு வாய்ப்பு கொடுப்பான், அது வேற. இப்ப என்ன யாரை கட்சி நிறுத்துதோ அதுக்கு கண்ணை மூடிக்கிட்டு பேசாம வேலை செய்யணும். அதுக்காக தகுதி இல்லாதவர்களை வந்து கட்சி தேர்வு செய்யாது. நாங்க என்ன நேர்காணல் வச்சு கட்சிக்கு மட்டும் கொடுப்ப, தொகுதி கிளவு செலவு பண்ண பார்த்தா பிச்சைக்கார கூட்டத்துல பெரிய பிச்சைக்காரன் சின்ன பிச்சைக்காரன் இல்லை, எல்லாம் பிச்சை தான். பிச்சைக்காரங்க தானே நம்ம. அடிமையில என்ன முன்னடிமை பின்னடிமை இருக்கு? ஏ நீ அடிமையில நீ கொஞ்சம் பெரிய அடிமைங்க, நீங்க எஜமா, நீங்க பெரிய ஏண்டா எல்லா நாயும் இடுப்புல துண்டை கட்டி குனிஞ்சு நின்றுட்டு இருக்க, இதுல என்ன இருக்குது? எந்த இதுல வந்து இது அடுத்தடுத்த கட்டம், அடுத்தடுத்த வளர்ச்சி அப்படிங்கும்போது நம்ம வந்து மக்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக மாறணும். முதல்ல இப்ப அம்மா இளவரசி சொன்னாங்க, நான் 300 பேரை சந்திச்சிருக்கேன், அங்க ஒரு தங்கச்சி சொல்றாங்க நாங்க சந்திக்கிறோன்னு. அது களப்பணி, அது வேற. ஆனால் மக்கள் நம்மளை தேட தொடங்கணும், நம்ம தனியா தெரியணும், இந்த பிள்ளைகள் ஏதோ சரியா இருப்பாங்க போல இருக்கேன்னு ஒரு நம்பிக்கை வரணும். அதுக்கு நம்ம தொடர்ச்சியா களத்துல விளையாடணும், விளையாடணும். விளையாண்டு காட்டும்போது தான் தெரியும். கபடி விளையாட்டுல பாருங்க, நான் சின்ன ஆளா இருக்கிறேன். இந்த எங்கள் அண்ணங்கெல்லாம் விளையாடும் போது இந்த உடைகள், கடியாரம், மோதிரத்தை கழுத்து சங்கிலி கழட்டி கொடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த விளையாட்டு ஆர்வத்தில் ஓரத்தில் உட்காந்து தினம் பார்த்துட்டு கல்லூரி விட்டு எல்லாம் போயிடுவான். ஒரு நாள் இந்த 2 அணியாக பயிற்சி, 7 7 பேர் 14 பேர் வச்சு பயிற்சி கொடுக்கும்போது ஒருத்தர் வரலை. ஒருத்தர் வரலை. வரலைன்ன போது எங்கள் உடற்கல்வி ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, சீமா அதை வச்சுட்டு நீ வந்து ஒன்று நில்றா, இவனை வச்சுக்கிறீங்களா கூட, சரி சார் அனுப்பி விடுங்க தம்பி, வாடா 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 அப்படி வச்சு இந்த பக்கம் இந்த பக்கம் நடுவால் என்னை வச்சு சும்மா ஒரு சப்ஸ்டியூட், உப்புக்கு சப்பானியா சப்ஸ்டியூட்டாக வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. எங்கள் அணியில் எல்லாருமே பட்டு போயிட்டாங்க. இப்போ நான் ஒருத்தன் தான் இருக்கேன், நான் தான் பாடி போகணும். எப்படி பாருங்க, வெளியில் இருக்க எங்கள் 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 அணிக்காரனும் கை தட்டுறான், அந்த பக்கம் இருக்கணும் கை தட்டுறான். ஏ எலும்பு தோலுமா ஒரு நோஞ்சானா ஒரு சின்ன பையன், எங்கள் விளையாட்டு ஆசிரியர், போ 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 போ. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த போய் அந்த கோட்டை தொட்டு பாடி போனதான் எனக்கு தெரியுது. நான் விளையாண்டேன், எனக்குள்ளே தெருக்களில் கோடு போட்டு விளையாண்டு விளையாண்டு விளையாட்டு இருந்தது. அவங்க அப்போ தானே என் விளையாட்டை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே மொத்த பேரும் தூக்கிட்டாங்க. எங்கள் வாத்தியார் சொல்றாரு, டே இனிமேல் அவன் வந்தாலும் சேர்க்காத இடம், இவனை சேர்த்துக்கிறீங்களா அன்னைக்கு. அது மாதிரி விளையாடணும். வேடிக்கை பார்த்துக்கிறதுக்கு இது நேரம் இல்லை, ஒன்றும் இல்லை. இது பாராளுமன்ற தேர்தலுங்கிறதுக்கு நமக்கு ஒன்றும் இல்லை. இந்திய பாராளுமன்றத்தில் போய் இதர் மே ஷாத் மே ஹே அதெல்லாம் ஒன்றும் நமக்கு. நம்ம பாராளுமன்றத்துக்கு போகிற காலம் வருது, சட்டமன்றத்துக்குள்ளே போகிற காலம் வருது. எல்லாம் நம்ம இப்போ இங்கே பாருங்க, நம்மளை பதறானா இல்லையான்னு பாருங்க, ஓட விடுறனா இல்லையான்னு பாருங்க. எல்லா பயிலையும் எல்லா பாராளுமன்றம் சட்டமன்ற உறுப்பினர்களும் இங்கே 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 தலைவர் படம், பெண்கள்னா இங்கே குத்திக்கிறது, ஆண்கள்னா நெஞ்சில் குத்திக்கிறது. யாரா பேசினவன் பிரபாகரன் பயங்கரவாதின்னு பயங்கரவாதி படத்தோட பாராளுமன்றத்துக்குள்ள வரான் பாரா, செதறி சின்னவன மாறனா இல்லையான்னு பாருங்க. ஒருத்தன் கத்துறான், முருகனை கடத்திட்டு போயிட்டான் அப்படின்ட்டு. ஒரு பொம்பளை கத்துறான், ஏ இங்க வாமா, நீ தாமா ரொம்ப நாளைக்கு முன்னாடி தூக்கிட்டு போயிட்ட, இங்க வாமா, நீ யாருமா, நீ யாரம்மா, முருகன் பேத்தியாம்மா நீயே, என்னம்மா ஒண்ணு அவ வாட்டுக்கனே திட்டிக்கிட்டு இருக்கா. ஐயோ காப்பாத்துங்க முருகனன், முருகன் தானம்மா எங்களை காப்பாத்துவார் நம்பிட்டு இருக்க, நீ என்னம்மா அவரை காப்பாத்து, கதற விட்டுருக்கு. இன்னொரு 5 ஆண்டுகளை பாருங்க, அம்பிட்டு பேரும் பதறிடுவான்.
பேச விடுறானா நம்மளை? ஒரு இடத்துல கூட்டம் போட விடுறானா? எங்க ஆளே நடமாட்டம் இல்லாம இருக்கும், அங்க கொடுத்து விடுங்க அவனுக்குன்றான். அங்கேயும் வந்து கூட்டிடுறான். நேற்றுலாம் தூத்துக்குடியில கூட்டத்தை பார்த்தவனுக்கு பல பேருக்கு எல்லாம் அள்ளு கலந்துருப்பான். ஏன் இவ்வளவு பேர் கூடி நிற்கிறாங்க, என்ன பண்றது? என்ன ஏதோ நம்ம வந்து ஒண்ணு, நம்ம கட்சி தொடங்கணும், ஆட்சிக்கு வரணும்னு வரல, காலம் பிடிச்சி தள்ளி விட்டுச்சு. நான் இன்னும் இந்த கட்சி ஆரம்பிக்க வந்தேன், படம் எடுத்து பஞ்சம் பழைக்க வந்தேன். நான் பார்த்தேன், என்னடா அது ஒரு இப்படி இப்படி விட்டு நிற்கதியா விட்டுட்டு எங்கள் அண்ணன் என்கிட்ட ரொம்பலாம் சொல்ல, ஒரு 5000 இளைஞர்களை திரட்டி நான் போராடிட முடியாதாப்பா? அப்புறம் ஒரு கேள்வி கேட்கிறார், 5000 பேருக்குமாப்பா இந்தியாவுக்குள்ள சிறை இருக்குன்னு, தமிழ்நாட்டில் சிறை இருக்கு அப்படின்னு. அப்போ எனக்கு நம்பிக்கை வரல, உண்மையிலே வரல, என்னால் முடியுமா, இது என்ன ஒரே இதுன்னு. எல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்மளை இப்படி பண்ணிட்டாங்க, இனி வழியே இல்லைங்கிற போதுதான் அவர் சொன்னதுதான், பாதை நீ தேடாத உருவாக்குனார் பாருங்க. வழியே இல்லை என்று புலம்புவதை விட நாமே ஒரு வழியாக மாறிக்கொள்வதுதான் சரியானது. கன்ஃபியூசர் சொல்றான்ல, இருள் இருள் என்று புலம்பிக் கொண்டிருக்காதே, ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சு உன் தலைமை பண்பை காட்டுங்கிறான். அப்படி நம்ம ஒரு மெழுகுவர்த்தியில ரெண்டை தூக்கிட்டு கிளம்பிட்டோம், ரெண்டு மெழுகுவர்த்தி. ஏன்னா ரெண்டு தேசம்ல நமக்கு, ரெண்டு நாடு. அதனால.